ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது குறைஞ்ச பட்ஜெட்டில் சிட்டிக்குள்ளால, அதாவது நாகர்கோவில் மாநகராட்சிக்குள்ளால ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈத்தாமொழி திருப்புல இருந்து பீச் ரோட்டு பீச் ரோடு அதாவது ஈத்தாமொழியிலேருந்து பீச் ரோடு வரோம். பீச் ரோட்டுக்கும் இந்த ஈத்தாமொழி திருப்புக்கும் இடைப்பட்ட ஏரியாவில் தான் இந்த வட்ட விலை. வட்ட விலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாறு அடி பாதை, அதாவது பதினாறு அடி பாதைன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து அப்ரூவல் வீடு. நமக்கு வந்து ரெண்டரை சென்டில் அமைஞ்சிருக்கு. அப்ரூவல் வீடுனா இது உங்களுக்கு வந்து ஒரு லோனோ எது வேணாலும் நமக்கு வந்து இந்த வீடை வச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஸ் ஏரியா தான். அதாவது நமக்கு வந்து பக்கத்தில் இருக்க எல்லாமே குடியிருப்புகள்லாம் நல்ல நல்ல வீடுகளும் நல்ல நல்ல ஆட்களும் இருக்கிற ஏரியா தான். நமக்கு வந்து ஷார்ட்கட், அதாவது வந்து நம்ம நாகர்கோவிலேருந்து வரணும்னா உங்களுக்கு வந்து கோட்டார்லேருந்து ரொம்ப பக்கம். கோட்டார்லேருந்து நமக்கு நேரே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சர்லூர் ஒரு இது வரும், ஒரு ஜங்ஷன் வரும். அந்த ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்திங்கன்னா கொஞ்சம், அதாவது அந்த மெயின் ரோட்லேருந்து, அதாவது என்ஹெச் தான் அது, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு ஒரு இருநூற்றம்பது மீட்ரு, மேக்ஸிமம் ஒரு முந்நூறு மீட்ரு அவ்வளோதான் வரும். முந்நூறு மீட்ரு வர வாய்ப்பு இல்லை. ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்ரு தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நமக்கு வந்து டெம்போ எல்லாமே, கார் எல்லா வசதிகளும் நமக்கு இங்கே வர்றது மாதிரி உள்ள சாலை வசதியோடு தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்க அந்த வீடியோவிலே உங்களுக்கு முதல் தொடக்கத்திலே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு என்ன வண்டி வேணாலும் நமக்கு உள்ளே கொண்டு வந்துக்கலாம். இப்போ எல்லாமே கேட்குறது சிட்டிக்குள்ளே நமக்கு இந்த பட்ஜெட்டில் எங்களுக்கு வந்து கார் விடுற வசதியோடு வேணுங்கிறாங்க. அதாவது நமக்கு கார் பார்க்கிங் வசதியோடு அந்த வீடை அமைச்சிருக்காங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா வாசல் கிழக்கு பார்த்து அமைச்சிருக்காங்க. வீடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக பராமரிச்சிருக்காங்க. எப்படி சொல்கிறது, இந்த வீடை வந்து நாலு வருஷம் ஆன வீடு தான். இந்த வீடு வந்து நாலு வருஷம் ஆன வீடு தான். நமக்கு இந்த வீடு வந்து நமக்கு புது வீடாக நமக்கு கிடைக்கணும்னா அப்போது கொஞ்சம் பட்ஜெட் கூடுதலாக இருக்கும். இது இப்போ நாலு வருஷம் ஆனதுனால இவங்க வந்து இந்த வீடை வந்து கம்மி ரேட்டில் கம்மி ரேட்டில் விற்கிறாங்க. எல்லா ரூம்ஸுமே, அதாவது பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது. மூணு பெட்ரூமுக்குமே இவங்க அட்டாச்சு பாத்ரூம்லாம் அமைச்சிருக்காங்க. மூணு ரூமுக்குமே அட்டாச்சு தான். எல்லாமே வெஸ்டர்ன் தான், வெஸ்டர்னில் தான் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன கிச் இது கிடையாது, பெட்ரூம் கிடையாது, சாரி சின்ன சின்ன பாத்ரூம் கிடையாது. கொஞ்சம் பெரிய சைஸில் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆறுக்கு பத்து சைஸுங்களேயும் இவங்க வந்து கிச்ச பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. இது நம்ம பார்க்குறது கிச்சன். அதாவது எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க வந்து நல்ல உயர்தரமான மெட்டீரியலில் கபோர்டு கபோர்டு இன்டீரியர் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இவங்க வந்து இதை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பொருட்கள் எல்லாம் இவங்க இங்கேருந்து மாற்றி வேறு அவங்க வேறு ஒரு வீட்டுக்கு இவங்க மாற்றிட்டுருக்காங்க. அதனால் இந்த வீடு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நாளைக்கோ இல்லை நாளை கழிச்சோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து பக்காவாக எல்லாமே என்னென்ன இதில் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லா வசதிகளும் அங்கே பண்ணியிருக்காங்க. அதாவது போரில் இருந்து நம்ம ஒரு வீட்டுக்கு தேவையான என்னென்ன தேவை, அதாவது நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் திங்ஸை கொண்டு வந்து நம்ம இங்கே தங்கினா போதும். இவங்க இந்த வீட்டுக்கு கேட்குற ரேட்டு பார்த்திங்கன்னா இவங்க வந்து மொத்தமாக டோட்டலாக இவங்க கேட்குறது வந்து ஐம்பத்தொம்போது லட்சம் தான் கேட்குறாங்க. அதாவது வட்டவிளை பார்த்தீங்கன்னா நமக்கு சிட்டிக்குள்ளால் அமைஞ்சிருக்க ஒரு ஏரியா. அதாவது வட்டவிளைன்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து பீச் ரோட்லலாம் ரொம்ப பக்கம், ரொம்ப நடந்து வாக்கபிள் தூரத்தில் தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஏரியாவில் உங்களுக்கு வந்து நாகர்கோவில் மாநகராட்சி ஏரியாவில் உங்களுக்கு இந்த வீடு வந்து வெறும் ஐம்பத்தொம்போது லட்சம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பெரிய அமௌண்ட் கிடையாது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் உங்கள் திங்ஸோடு நீங்கள் வந்தால் போதும். பார்த்து பார்க்குறோம் நம்ம எல்லா ரூம்ஸுக்குமே எல்லா பெட்ரூமுக்குமே இவங்க வந்து கிச்ச பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து வந்தால் உங்களுக்கு பெரிய அளவில் ரிஸ்க் உள்ள வேலைகள் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே க்ளீன் பண்ணி பக்காவாக தந்துடுவாங்க. பார்க்குறோம். இது இந்த சீலிங் ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணாமல் அழகாக சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக பண்ணி இது மேலே உள்ள மாஸ்டர் பெட்ரூமு, கீழே உள்ள மா மாஸ்டர் பெட்ரூமு, மேலே உள்ள மாஸ்டர் பெட்ரூமு எல்லாமே பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறு சைஸில் அமைச்சிருக்காங்க. அதாவது சின்ன சிம்பிளாக அப்படின்லாம் ஒன்றும் வைக்கல. அந்த ரெண்டரை சென்ட்லேயும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. ரெண்டரை சென்ட் நமக்கு பட்டாமன பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு தாராளமாக, அதாவது தாராளமாக உங்களுக்கு வந்து புழங்குற மாதிரி உள்ள எல்லா அடிப்படை வசதிகளும் இந்த வீட்டுக்குள்ளே பண்ணியிருக்காங்க. சிட்டிக்குள்ளே இந்த ரேட்டில் கிடைக்காது. அதனால் உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேஷனுக்கும் யாருக்காவது இந்த வீடு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களை இந்த வீட்டை கொண்டு காமிக்கிறேன். வீடு வந்து உங்களுக்கு ஐம்பத்தொம்போது லட்சம் சொல்கிறாங்க. ஏதாவது கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ரேட்டை பேசலாம். ரொம்ப ஓவராக குறைக்க மாட்டாங்க. ஏன்னா சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த வீடை காமிச்சு தரேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.